அலமாரியில் சில பக்கங்கள் என்ற நூலையும் நகரமிட்டாய் என்ற நூலையும் இன்று வெளியிட்டு இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கும் ப்ரொஃபஸர் டாக்டர் நாகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து தொடக்க உரை ஆற்றியுள்ள ஹெக்சகன் பதிப்பகத்தினுடைய நல்லு இரா லிங்கம் அவர்களே, மிக சிறப்பாக உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் கவிஞர் நிமோஷினி அவர்களே, ஆசிரியர் குப்பாபாய் அவர்களே, இந்த விழாவின் கதாநாயகன் அன்பு சகோதரர் ப்ரியா வெங்கடேசன் அவர்களே மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அறிஞர்களே, கவிஞர்களே, எழுத்தாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காவல் அதிகாரி என்றாலே பேச வராது, கவிதை சுத்தமாக வராது, இலக்கியம் தெரியவே தெரியாது. ஒன்றே ஒன்றுதான் காவல் அதிகாரிகளுக்கு தெரியும், நான் சொல்வதை நீ செய், டூ what I சே. அதனால் என்னை பொறுத்தவரை க போலீஸ்காரங்க ஒரு பழமொழியே உண்டு, வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா ஆமாம் ஐயா வெள்ளைக்காக்கா பறக்குது அப்படின்னு சொல்கிறவங்கள தான் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து எனக்கு காலில் கால் கைகள் நடுங்குகின்றன. ஒரு அறிவு சமூகத்தில் ஒரு புதிய மேடையிலே முதல் முதலில் நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பது உண்மையிலேயே என்னுடைய கால் கைகள் மட்டுமல்ல, இதயமும் நடுங்கி கொண்டிருக்கின்றது. நேற்று என் வீட்டை விட்டு போன அவன் நான் கிளம்பும் வரை வரவில்லை. என்னடா ஆச்சு? விளக்கில்லை, விளக்கில்லை, ஃபேன் இல்லை, தண்ணீர் இல்லை, எல்லாமே ஒரு பக்கம் காற்று சுழற்றி சுழற்றி அடிக்கிறது. இருந்தாலும் இந்த நிகழ்விற்கு வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழல் எப்படியோ கிளம்பி நேரத்திற்கு வந்துவிட்டேன். அந்த நேரத்துக்கு வர்றதே பெரிய விஷயம். ஏன்னா நம்ம வர வரைக்கும் காத்திருக்க வைத்து தான் பழக்கம்.
இப்போ இவ்வளோ பெரிய கவிஞர்கள் கூட்டம், அறிஞர்கள் கூட்டம், கண்டிப்பாக நான் அந்த சினிமாவில் பார்த்தது தான். கவிஞருக்கெல்லாம் ரொம்ப கோபம் வரும், அறிஞருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கோபம் வரும். ஆகினால் இந்த கூட்டத்துக்கு நம்ம கண்டிப்பாக பத்து மணிக்கு தொடங்கிடும் சார்னு சொன்னார் ப்ரியா வெங்கடேசன். வந்தே ஆகணும், வந்துட்டேன். அதாவது ஒம்பது ஐம்பதுக்கே வந்துட்டேன், ஐம்பத்தஞ்சுக்கு. எல்லாமே அன்பு கட்டளை அன்பு சகோதரர் ப்ரியா வெங்கடேசனுக்காக தான் அதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்று வந்து இந்த புத்தகங்கள் ரெண்டையுமே எனக்கு கொடுத்தார்கள். படிக்க ஆரம்பித்தேன், ஒன்றுமே புரியல. உண்மையிலேயே ஒன்றுமே புரியல. நம்ம சிற்றறிவுக்கு இதெல்லாம் எங்கடா புரிய போகுதுன்ட்டு. அதனால் என்ன செஞ்சேன், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக படிச்சுட்டேன். எல்லாத்தையும் ஒரு அண்டர்லைன்லாம் பண்ணி வச்சுட்டேன். ஒன்றும் புரியல. ஆனாலும் அந்த ஃபஸ்ட்டு பேஜும் இந்த லாஸ்ட்டில் இருக்கிறத மட்டும் எனக்கு மைண்டுக்குள்ளே வந்துச்சு. ஃபஸ்ட்டு பேஜில் இந்த இந்த புக்கை எதுக்காக எழுதுறாரு அப்படின்னும்போது இதில் வந்து எதுக்கு ஞா வந்தது, நகரம் அவருக்கு பிடிக்கும், உயிர் எழுத்து, அதுக்கடுத்து நகரமிட்டாய் மெய் எழுத்து, ஞா ழா ஞா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். இதெல்லாம் பார்த்தது எனக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. அதுவும் பிறகு நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன், என்னடா அது நகரமிட்டாய் உயிர் எழுத்து, இதெல்லாம் வந்து நம்ம எப்போ ஸ்கூலில் படித்தது. இரு திணை ஆசான்களுக்கு நன்றின்னு ஒரு இடத்துல பார்த்தேன். என்னடா இது திணை ஆசான்கள்? உடனே கூகுளில் சர்ச் பண்ணால் உயர்திணை, ஓ இதுதானே உயர்திணை அக்ரிணை தான் இரு திணை போல் இருக்கிறது. அதனால் அதனால் என்ன இதெல்லாம் புறதிணை என்ன அப்படின்னு அப்படியே கொஞ்சம் இன்று தான் நான் இது போன்ற ஒரு செய்திகளை படித்து தெரிந்து கொண்டேன். அதை தவிர்த்து இந்த நிறைய கவிதைகள் படிச்சுக்கிட்டே இருந்தேன். டீ காஃபிக்கு நிர்வாணமாய் நம் கோழைகளில் குதித்திருந்த குழம்பி ஆடை உடுத்தி, ஓ இப்படி கூட சொல்லலாம் போல இருக்கு. அந்த டீக்கு மேலே டைம் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஒரு ஆடை வரும்ல, ஓ அதை தான் சொல்கிறார் போல. இன்று தான் நான் வந்து இந்த கவிதைகளின் நயத்தையும் கவிதைகளில் உள்ள அந்த ஒரு எளிமையும் அந்த ஒரு எப்படி இம்ப்ரெசிவாக ஒரு மேட்டர் சொல்கிறதுன்றதையும் பிடிச்சி, நெடுஞ்சாலையை நெடுகில் கடக்கும் சிற்றெரும்பானது மனம். மனசு வந்து நெடுஞ்சாலையில் எப்படி ஒரு நிற்காமல் போயிட்டே இருக்குன்றதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்கிறார். அதே மாதிரி ஆணாதிக்கம் பற்றி சொல்லும்போது ஒரு பெண் வந்து எப்படி வந்து அதனுடைய அந்த மூன்று நாளுக்கு வேண்டிய அந்த பேடை எடுத்து மறைச்சி ஒளிச்சு வச்சுட்டு போயிட்டு ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்து, அந்த மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்யும்பொழுது வந்தவன் கேட்குறான், ஆணுரை கேட்குறான், என்ன கலர் வேணும், என்ன டேஸ்ட் வேணும், இதையும் அந்த பெண் சொல்கிறது. அதாவது ஆண் ஆதிக்கத்தை இவ்வளவு சிறப்பாக கூட சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா நிறைய அது மாதிரி நிறைய படித்தேன்.
நான் கொண்டு நாவுடன் கத்தி சண்டையிடும் ப்ரொஃபஸர் சொல்கிற மாதிரி நிறைய இந்த விஷயங்கள் இருந்தது, எனக்கு படித்த உடனே தெரிஞ்சிடுச்சு. அதுபோல் பயணச்சீட்டு அவன் காது மடலில் சுரு சுருட்டி வைக்கப்பட்டிருந்ததை கண்ட கண்டக்டர், ஏன் கண்டக்டர்னு போட்டார்னு எனக்கும் தோணுச்சு. உண்மையிலேயே ப்ரொஃபஸருக்கு தோணுன மாதிரி எனக்கு தோணுச்சு, ஏன் அதை பயணச்சீட்டு பரிசோதகர் அப்படின்னு நம்ம அழகாக கேள்விப்பட்டிருக்கோமே, அதை போட்டிருக்கலாமே அப்படின்லாம் தோணுச்சு. இதை போல் நிறைய விஷயங்கள் நான் பார்த்தேன். ரொம்ப நேரம் பேசணுன்னு தான் எல்லாத்தையும் படித்தேன், எல்லா பேஜையும் படித்தேன். எனக்கு தெரிந்ததை நாம் சொல்லலாம்னு நினச்சேன். ஆனாலும் உங்களுடைய உரையை கேட்க ஆவலாக இருக்கின்றேன். ஆகவே இந்த ஒரு புதிய மேடையில் புதிய வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு ப்ரியா வெங்கடேசன் அவர்களுக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.